ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு இனிப்பு தான் ஊட்ட வேண்டும். நீ என்னவெல்லாம் நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவையெல்லாம் நடக்கப் போகின்றது. நீ நினைத்ததையெல்லாம் நான் உனக்கு நடத்தியும் தரப்போகின்றேன். நடக்கிறதா என்று இதை கேள் தங்கமே. சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். என்னுடைய வாக்கு நிச்சயம் பலிக்கும். நீ வருத்தப்படுகிற அளவுக்கு இங்கு ஒன்றும் நடந்துவிடவில்லை. நீ எதையெல்லாம் என்னிடம் வேண்டி ஆசைப்பட்டு கேட்டாயோ அவை அனைத்துமே நான் உனக்கு கொடுக்கவும் போகின்றேன். நேர்மறை எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கு. எல்லாவற்றுக்கும் தீர்வு உண்டு. உன் மனம் நேர்மறை எண்ணத்தோடு இருக்கும்போது தீர்வும் உடனே கிடைத்து வரும். எதிர்மறை எண்ணங்களோ பிரச்சனைகளை மேலும் வளர்த்துவிடும் தங்கமே. மன்னிக்கும் மனப்பான்மை ஒருவருக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்கின்றதோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் அவர்கள் நினைக்கும் நேர்மறை ஆசைகளை நிறைவேற்றி தருகின்றது. மனதுக்குள் யாரோ ஒருவரை தண்டிக்க கொண்டு இருப்பது உன் மனதிற்கே தண்டனையாக அமைந்து விடுகின்றது. மனம் நினைப்பதை செயல்படுத்து, சக்தியை இழக்கின்றது. உன் மனதை சிறை வைப்பதா மன்னித்து விடுவதா என்று முழு முயற்சி செய். நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவருமே தப்ப முடியாது தங்கமே. உன்னுடைய நல்ல மனதிற்கு என் பிள்ளை என்ன வேண்டும் என்று கேட்டாலும் நான் உடனே கொடுத்து விடுவேன். உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது உன் அப்பன் முருகன் உன்னை தூக்கி விடுகிறான் என்பதை ஒரு நாளும் நீ மறந்து விடாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்ததை எண்ணி அழுது புலம்பிக் கொண்டு இருப்பதல்ல வாழ்க்கை. நடந்ததை மறந்து உன்னை அழ வைத்தவர்களின் முன்பு சிரித்த முகத்துடன் சிறப்பாக வாழ்ந்து காட்டுவதே உண்மையான வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் அடுத்த அடியை எடுத்து வைப்பதற்கு நான் உன்னோடு இருக்கின்றேன். என் கரம் பிடித்து எழுந்து வா, நான் இருக்கின்றேன் தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.